இதில் பார்த்தீங்கன்னு சொன்னால் அந்த ரெட் மார்க் இருக்குது தானே, மாகாணம் இல்லை மாவட்டம் இல்லை. எப்படி இருக்கு பாருங்க அம்மாலே. இதே இவ்வளோ பெரிய சத்தம்னா பெரிய பெரிய நீர்வீழ்ச்சியில இவ்வளோ சத்தமா இருக்கு. ஹாய் வணக்கம் மக்களே, நாங்கள் இன்றைக்கி எங்கே வந்திருக்கிறோம்னு பார்த்தீங்கன்னு சொன்னால் ஹட்டன் சமவெளி வந்திருக்கிறோம். ஹட்டன் சமவெளி இருந்தால் பதுளை டிஸ்ட்ரிக்ட் ஊவா மாகாணத்தில் நிற்கிறோம். இன்னொரு இடத்துக்கு போக போகிறோம். இங்கேருந்து வந்து ஒஹியான்ற இடத்துக்கு வந்துட்டோம். ஒஹியா மலையை நோக்கி வேர்ல்டு எண்ட் சொல்கிறாங்க. நிறைய வேர்ல்டு எண்ட் இலங்கையில் இருக்குது. அந்த இடத்துக்கு போக போகிறோம். இதில் பார்த்தீங்கன்னு சொன்னால் அந்த ரெட் மார்க் இருக்குது தானே, மாகாணம் இல்லை மாவட்டம் இல்லை. அதுக்கு இங்கால சைட் பார்த்தீங்கன்னா ஊவா மாகாணம், பதுளை டிஸ் டிஸ்ட்ரிக்ட், பண்டாரவளை எல்லாம் இங்கால. அங்கால சிஞ்சால சைட் ரைட் சைடில் பார்த்தீங்கன்னு சொன்னால் மத்திய மாகாணம் nuwaraeliya இந்தியால சைட். நான் இப்போ nuwaraeliya பக்கம் தான் போக போகிறோம், அந்த ஒஹியா மலை தொடருக்கு. வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். நான் இப்போ உங்களுக்கு ஒரு சமவெளி ஒன்று காட்ட போகிறேன் பாருங்கள். இந்த மலைநாடு பதுளை இலங்கையிலே உயரமான மாவட்டம். அதுலேயே பாருங்கள் இப்படி ஒரு சமவெளி ஒன்று இருக்குண்டு உங்களுக்கு காட்டுறேன் பாருங்க. பாருங்க அம்மா கண்ணுக்கு தெரிஞ்ச தூரம் ஃபுல்லாகவே சமவெளி. இங்கே மானெல்லாம் இருக்குன்றாங்க, சிறுத்தை இருக்குன்றாங்க. வடிவேல் பிளான்லேயே சொல்ல வேண்டிய கிடக்கு. ஆனால் ஒன்றே நான் வந்து காணையில். ஆனால் வியூ வந்து நல்லா இருக்கு பாருங்க. சமவெளியை பாருங்க. எப்படி எங்க நான் வெறும் வழி ஃபுல்லாகவே முக்கால்வாசி இடத்துக்கு சமவெளி தான். இதான் இடம். இதால் நாங்கள் மேலே ஏறி போக போகிறோம். நீங்கள் இங்கே உள்ளீர்கள். நம்மளை கொண்டு வச்சிருக்கிறாங்க. நாங்கள் வந்து இப்போ எங்கன்னு சொன்னால் மலைக்கு ஏற வழிக்கிட்டோம். இதில் பார்த்தீங்கன்னு சொன்னால் ஒவ்வொரு இடங்களை பற்றி போட்டிருக்காங்க பாருங்க. இதில் சமவெளி தேசிய பூங்கா, பறவைகள், இங்கே என்னென்ன இருக்குது என்று அறிவித்தல்லாம் போட்டிருக்காங்க. இப்படி நாங்கள் உங்களுக்கு நடந்து காட்ட போகிறோம். எப்படி வியூ இருக்குது, எப்படி மலை பிரதேசம் இருக்குது. நான் போயிட்டு தொங்கல் வரையும் காட்ட போகிறோம் உங்களுக்கு. வாங்க போகலாம். இதான் அந்த இடம் பாருங்க. ஒவ்வொரு அறிவித்தல் மாதிரி போட்டிருக்கிறாங்க. என்னென்ன இருக்குது, என்னென்ன பறவைகள் இருக்குது இப்படி நிறைய போட்டிருக்கிறாங்க. மீன்கள் எல்லாம் இருக்குன்னு போட்டிருக்கிறாங்க. இதான் பாதை. இதே ஒரு இதே ஒரு பில்டிங் தான் இதில் இருக்குது. இதே அப்புறம் அப்படியே நான் நடந்து போக வேண்டியா. பார்த்தீங்கன்னு சொன்னால் இதில் பிரேக் ஃபால்ஸ் வந்து பிரேக்கப் ஃபால்ஸ் வந்து ரெண்டு தசம் அஞ்சு கிலோமீட்டர், mini world end வந்து ரெண்டு தசம் எட்டு கிலோமீட்டர், கிரியேட்டட் வேர்ல்ட்ஸ் எண்ட் வந்து நாலு தசம் அஞ்சு கிலோமீட்டர். நாங்கள் எல்லாத்துக்கும் போகிறோமோ தெரியலை, ஆனால் இதெல்லாம் போகணும்.
Mini world ends open time four to two P M. என்னென்னு பார்த்தீங்கன்னு சொன்னால் இதில் வந்து ஈவினிங்காக வந்து பனிமூடம் வந்து மூடிடும்னு சொல்கிறாங்க. இதில் வந்து டிக்கெட் செக் பண்ணி போகணுமா, இல்லை பிளாஸ்டிக் போத்தில் எல்லாம் கொடுத்துட்டு போகணுமா? இதில் வந்து எங்களை செக்கிங் பண்ணுறாங்க. எல்லோரும் செக் பண்ணி தான் விடுறாங்க. என்ன சொன்னால் போட்டில் இருக்கிற சோடா போத்தில் இருக்கிற லேபிள் எல்லாத்தையும் உரிச்சிட்டாங்க குப்பை போடலான்னு சொல்லி. அதோட இன்னொரு விஷயம்னா டிப்பி டிப்பி வாங்கி கொண்டு வந்தாங்க. அது எல்லாத்தையும் உடைச்சி ஒரு கடதாசி பேப்பருக்கு பையக்குள்ளே போட்டுட்டு தந்துட்டாங்க. அப்படி தான் கொண்டு போகணும்னு சொல்லி. இந்த பாருங்க இப்படி ஒரு சமவெளி என்ன அது பாருங்க ரோட்டெல்லாம் போகுது. அதுக்கெல்லாம் நான் நடந்து போகணும். கிட்டத்தட்ட ரெண்டரை கிலோமீட்டர் நடக்கணும். மலையால் ஏறுறவனும் மட்டும் இல்லை, நான் சம வழியால் நடக்கக்கூடிய மாதிரி இருக்குது. பெருசாக கலைக்காதன்றாங்க. பாருங்க நிறைய பேர் போயிட்டு வராங்க. ஆனால் இது வந்து பாதை செய்துருக்காங்க. புல்டோசர் போட்டு வெட்டி தான் இருக்கிறாங்க. இல்லை பாருங்க ஒரு நீரோட்டம் ஒன்று வருது, எவ்வளோ அழகாக இருக்குது பாருங்க. இந்த இந்த பாருங்க எவ்வளோ அழகாக ஓடுதுண்டு. இந்த இடத்த பாருங்க மக்களை, எவ்வளோ ஒரு அழகாக இருக்கு. மலை பிரதேசத்தில் இப்படி ஒரு சமவெளி வந்து காண்றது அரிது. இங்கெல்லாம் பாருங்க ஆறுண்டு ஓடுது, சின்ன குட்டியாண்டு ஓடுது. இதெல்லாம் இலங்கையில் இருக்குன்னு இன்றைக்கு தான் தெரியும். நாங்கள்லாம் இலங்கையில் வந்து நிறைய இடம் போகணும், நிறைய மலை பிரதேசம் இருக்குது. இந்த மலைக்கு வர்றதுக்கு கிட்டத்தட்ட கேஷ் வேன்லாம் வந்து நாங்கள் கிட்டத்தட்ட ஒன்றரை முக்கால் மணி நேரம் ஆச்சு இந்த இடத்துக்கு வர்றதுக்கு. கிட்டத்தட்ட முப்பது கிலோமீட்டர் நாற்பது கிலோமீட்டர் கிட்ட. இந்த ஒரு முப்பது வருஷமாக டிரைவிங் செய்கிற ஒரு அண்ணா தான் கூட்டி கொண்டு வந்து விட்டார். உண்மையில் அவருக்கெல்லாம் இந்த இடம்லாம் அத்துப்படி. நாமெல்லாம் பைக்கில் வரேன்னு சொன்னால் அவ்வளோ கஷ்டப்பட்டு வந்துருக்கணும். நியாயமான தூரம் வந்தேன். ரெண்டு பக்கம் நிறைய மரங்கள். நான் அந்த வீடியோ வந்து உங்களுக்கு இடைக்கில் இடைக்கில் காட்டுறேன், வழியாக பாருங்க. ஓங்கி வளர்ந்த மரங்கள் கிட்டத்தட்ட இருநூறு அடி அப்படியெல்லாம் வளர்ந்த மரங்கள் எல்லாம் இருக்குது. வீடியோவில் காட்டுறேன் பாருங்க.
இதில் இருந்து பாருங்க, கல் அடித்து ரோட்டு போட்டிருக்காங்க நடக்கக்கூடிய மாதிரி ஒரு சாய்வா. பாருங்க, நல்லா அழகாக இருக்குது. இனித்தான் ஏறுறது பாருங்க கஷ்டம். அப்படியே ஏத்தத்தில் போகிற மாதிரியே ஒரு ஃபீலாக இருக்குது. சரியாக கஷ்டப்பட்டு தான் ஏறணும். பார்ப்போம், ஏறுவோம். இதில் பாருங்க, போகிறதுக்கான வழிகாட்டி போட்டிருக்கிறாங்க. ரெண்டு பக்கம் ஒரே இடம்தான் போட்டிருக்காங்க. பேக்கர் நீர்வீழ்ச்சி உலக முடிவு, சிறிய உலக முடிவு. அதே லெஃப்ட் சைட்லேயும் அதே தான் போட்டிருக்கிறாங்க. நான் இப்போ லெஃப்ட் சைடால் போக போகிறோம், அதான் ஈஸி. இதால் போனால் முதலாவது சிறிய உலக முடிவு, அப்படியே ரெண்டாவது பெரிய உலக முடிவு, mini world end world end, அப்படியே பேக்கர் நீர்வீழ்ச்சி ஓட்டபோல்ஸையும் பார்த்துட்டு அப்படியே திருப்பி ரிட்டர்ன் பண்ணுறது அதான் ஐடியா. இதால் பாருங்கள், அந்த பக்கம் போகிறாங்க. எப்படி இருக்குது மேலே பிரதேசம் பாருங்க. எனக்கு கீழால் இல்லான்றங்க அப்படியே போக செம வியூவாக இருக்குது, வேறு லெவல். இதில் பார்த்தீங்கன்னு சொன்னால் ஒரு இன்ஸ்ட்ரக்ஷன் ஒன்று கொடுத்துருக்குறாங்க. பாதையில் சிறுத்தை ஒன்றை கண்டால் ஓட வேண்டாம், சிறுத்தை புறமுதுகு காட்ட வேண்டாம், பின்னால் செல்ல முடியாத இடம் ஒன்றில் அடைப்பட வேண்டாம், சிறுத்தையின் பாதையில் வழிமறிக்க வேண்டாம், பதட்டமடைய வேண்டாம் அப்படின்னு நிறைய கொடுத்துருக்காங்க. கடைசி ஆண்டு கொடுத்துருக்காங்க. வன ஜீவராசிகள் பாதுகாப்பு திணைக்களம் வந்து நம்பரை கொடுத்துருக்குறாங்க, ஹொட்லைன் நம்பரை. பட் இங்கே வந்து கவரேஜ் வந்து பெருசாக இல்லை, சில சில சிம்களுக்கு ஒர்க் பண்ணதில்லை. இப்படி இந்த காட்டு பாதைக்கெல்லாம் நடந்து போயிட்டு இருக்கிறோம். கவரேஜ்ன்றது இருந்துட்டு பாச்சு தான் வந்து போகுது. அப்படியே நடந்து அப்படியே நாங்கள் வேர்ல்டு எண்டுக்கு போக வேண்டியா இல்லை. இந்த பாருங்க, அப்படியே வந்து கிட்டத்தட்ட ஒரு ரெண்டு கிலோமீட்டர் நடந்து வந்து இன்னும் அந்த லொக்கேஷனுக்கு நாங்கள் விரையில பாருங்க. அப்படியே போயிட்டு இருக்கிற அந்த காட்டு பாதைக்கான இந்த இடத்த பாருங்க. அப்படி பாறையாளர் அங்கே போகிற வேண்டு இன்னொரு கொஞ்சம் தூரம் தான். ஐயோ என்ன இப்படி இருக்கு?
நீங்க வாரத்துக்கு ஒரு அரை வாரம் வருவீங்க. அவர்கிட்ட கேளுங்க எவ்வளவு நேரம் உட்காந்து.
ஆமாம், இந்த இடத்த பாருங்க, அப்படியே பாறையிலாவே கிடக்குது சுத்தி. ஐயோ
பிரேக் போடுங்க, பிரேக் போடுங்க. வாரம் முன்னுக்கு வண்டியிலே அடிபட வேண்டிய கிடக்கும். ஏன் சிலுவா போகணுமே புழுந்தக்கப்புறம் நான் பிடிக்கிறாதே புள்ளிய வச்சுக்கிறேன்.
ஃபுல்லா பாறை பாருங்க, எப்படி இடம்
நான் இப்ப இறங்குறது லேசி, வேற தானே பெரிய பெரிய பாடு.
ஏறதான் கஷ்டம். எப்படி இருக்கு பாத்தீங்களோ?
பாருங்க, அப்படியே பாறை தான் நடக்கிறதெல்லாம் சரியான கஷ்டங்க. கஷ்டப்பட்டு தான் நடக்கணும். பாறையிலே பாதையை செதுக்கி இருக்கிறாங்க நம்ம பயலுங்க. மழை பெஞ்சோன்னு சொன்னால் சரக்கு கீழே எல்லாம் விழுற சந்தர்ப்பங்கள் நிறைய இருக்குது பாருங்க. இப்படி பாறைகள்லாம் போக போகிறேன்னா கிட்ட முட்டை வந்துட்டோம்னு சொல்கிறாங்க மினி வேர்ல்டு எண்டுக்கு. ஃபைனலாக வந்து நாங்கள் வந்து வேர்ல்டு எண்டுக்கு வந்துட்டோம். மினி வேர்ல்டு எண்டுக்கு. இதுதான் அது. பாருங்க, எல்லாருமே ஃபோட்டோ எடுத்துட்டு இருக்கிறாங்க. ஃபைனலாக நாங்கள் வந்து வியூ பாயிண்ட்டுக்கு வந்துட்டோம். இப்போ வந்து ஃபைனலாக இந்த வியூவை காட்ட போகிறோம். எப்படி இருக்குன்னு பாருங்க. ஏ பாருங்க எப்படி இருக்குன்னு அம்மட்ட சிறே மக்களே. இதுதான் அந்த வேர்ல்ட் மினி எண்டுன்ற ஒரு வியூ பாயிண்ட் பாருங்க. அங்கே எப்படி இருக்குதுன்னாங்க. அதுலலாம் நதியெல்லாம் ஓடுது, காட்டே அது கீழே குடியிருப்பு இருக்கு.
மீட்டர் கீழே டீப்.
அப்படியே பாருங்க, கிட்டத்தட்ட பாருங்க இது கீழே எப்படி இருக்குன்னு பாருங்க. இதான் கீழ் பாயிண்ட். இப்படியே பாருங்க, இந்த வேர்ல்டு மு மினி வேர்ல்டு எண்டில் இருந்து எல்லாரும் ஃபோட்டோ எடுக்கிறாங்க பாருங்க. இதில் பாருங்க, இதில் எல்லாரும் ஃபோட்டோ எடுக்கிறாங்க. இப்படியே நாங்கள் வந்து இதால் மேலே போகலாம், இந்த பக்கத்தால் இன்னும் மேலே போகலாம். ஆனால் ஸ்டெப்ஸ் இல்லை, பாறையில் தான் படியாக்கி வைக்கிறாங்க. போம்பாங்க பாருங்க. இப்போ இன்னொரு வியூ காட்டுறோம்.
தனியாக
இந்த வியூவை பாருங்க ஐயா. ஐயோ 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 ஐயோ, பனி இன்னும் காணாது.
பனி வந்துடுது.
புறம் பாருங்க, மேலே பாருங்க. இந்த பாதையை பாருங்க, எப்படி ஒரு இயற்கையாகவே அமைந்த மாதிரியே இருக்குது பாருங்க. நீரோட்டங்கள் நரிச்சரிச்சு வந்த மாதிரியே இருக்குது. இதை பாருங்க, ஓட்டையா போகுது.
ஏன் வந்துருவாங்க. வாங்க வாங்க வாங்க.
Please stay on still. இந்த பாருங்க வியூவை.
மக்களே, இப்போ வந்து மினி வேர்ல்டுன்னு பார்த்துட்டோம். இப்படி அடுத்தது வந்து வேர்ல்ட் எண்டுன்னு சொல்கிற இடத்துக்கு போக போகிறோம். அதான் உண்மையிலே வேர்ல்ட் எண்ட். இப்படி இதால் நடந்து இந்த இந்த பக்கத்தாலேயே நாங்கள் நிற்கிற பக்கம் பாருங்க, அதாலேயே ஒரு சைடால் ஒன் பாயிண்ட் ஃபைவ் கிலோமீட்டர் போயிட்டுன்னு சொன்னால் வேர்ல்ட் எண்ட் வரும். அப்படி அங்கே போயிட்டு வேர்ல்ட் எண்டையும் காட்டிட்டு இந்த வீடியோ நாங்கள் முடிக்க போகிறோம். இதில் பாருங்கள், போர்ட் போட்டிருக்கு உலகின் முடிவு world end one point five kilometre. அப்படியே நாங்கள் இதால் இறங்கி போக போகிறோம். அப்படியே போயிட்டு உங்களுக்கு வேர்ல்ட் எண்டை காட்ட போகிறேன். இது mini world end, அங்கே காட்ட போகிறோம் வேர்ல்ட் எண்டை. இந்த வியூவை பாருங்க, இப்படி தான் எல்லா இடம் இருக்குது. அப்படியே இந்த வியூவை பாருங்க, சமவெளி. அப்படியே பார்த்தா இதுக்காக திருப்பி மறுபடியும் காட்டுக்கால போகணும். நாங்கள் கட்டாயமாக வந்து நீங்கள் தண்ணி போத்தலாம் வராங்க, சரியாக கலைக்குது. தண்ணி, சோடா, ஸ்நாக்ஸ் ஐட்டங்கள் கொண்டு வாங்க, கட்டாயம் தேவை. பாருங்க எப்படியான இடங்கள். வந்துட்டோம், நாங்கள் கிட்ட வந்துட்டோம், வேர்ல்டன் கிட்ட வந்துட்டோம். இது ரெண்டாவது வேர்ல்டன் நாங்கள் இன்றைய வாரம். ஒரு மினி வேர்ல்டன் ஒன்று இது. பார்ப்போம் எப்படி இருக்குது அந்த ஒரு வியூ வந்து. வாங்க உங்களையும் அதே இடத்துக்கு கூட்டிகிட்டு போகிற பார்க்கலாம். நாங்கள் இப்போ வந்து வேர்ல்டு எண்டுக்கு வந்துட்டோம். அப்படியே உங்களை போயிட்டு வியூவை காட்டுறோம் வாங்க. இதுதான் நாங்கள் சின்னலேருந்து படித்த வேர்ல்ட் எண்ட். பாருங்கள், அந்த இதெல்லாம் நிலத்துல எல்லாம் வெளி இருக்குது. உலக முடிவு, ஹோட்டன் சமவெளி தேசிய பூங்கா, உலக முடிவு. பாருங்க, ஃபைனலாக நாங்கள் வந்து இந்த இடத்துக்கு அடைஞ்சிட்டோம். ஆனால் ஒன்றே உண்டு, இந்த வேர்ல்டு எண்டுன்னு சொல்லுவாங்க, ஆனால் ஒன்றுமே தெரியல, எல்லாமே முகில் வந்து மூடிட்டு. பாருங்க, ஃபாரினர்ஸ் பண் எடுத்துட்டு வராங்க. ஏ பார்த்தீங்களா இவ்வளோ செனவண்டு பாருங்க, இதை பாருங்க.
வில்சன் பாத்தியா?
இதால தான் ரெண்டு கிலோமீட்டர்ல நாங்கள் கீழே போக வேண்டிய இடம். அந்த நீர்வீழ்ச்சியை பார்த்துட்டு அப்படியே நாங்கள் வந்து கீழே போகலாம். அப்படியே நாங்கள் வலிக்கிட்டோம். அப்படியே வேர்ல்டு இருந்து நீர்வீழ்ச்சி பார்த்துட்டு அப்படியே நாங்கள் வந்து அப்படியே கீழே போய் அப்படியே வந்த இடத்துக்கு போக போகிறோம். இந்த பாதையை பாருங்க எப்படி இருக்குன்னு.
சட்டப்படி இடம் வேணா
வேற லெவல்.
என்ன ஒரு இடமா பாருங்க, எப்படி இருக்கு இந்த இடமண்டு பாருங்க.
நாங்கள் அந்த மாதிரி ஸ்டண்ட்டுக்கெல்லாம் பெருசாக ஸ்டண்ட்.
வியூ வந்து எப்படி வியூ வடிவா இருக்குன்னு பாருங்க. அப்படியே மக்கள் நடந்து போறாங்க பாருங்க. வேர்ல்டு பார்த்துட்டு அப்படியே இந்த நீர்வீழ்ச்சியை பார்த்துட்டு அப்படியே நாங்கள் வந்து என்ட்ரன்ஸுக்கு போக போகிறோம். பாதையை பாருங்க, எப்படி ஒரு அட்வென்ச்சரான இடம் அது பாருங்க, எப்படி இருக்குன்னு. கீழே ரங்க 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 சரியான காற்று அடிக்குது, குளிர் காற்று. நேரம் பன்னெண்டு இருபது பார்த்தீங்கன்னு சொன்னால் நிறைய குளிர் காற்று அடிக்குது. அப்படியே நடுங்குது உடம்பெல்லாம். நான் கீழே பாருங்க, அப்படியே அந்த இடத்துக்கு இறங்கி போக போகிறோம். அதில் பாருங்க, அந்த கருப்பு நிழல் ஒன்று அப்படியே மூவ் ஆகி கொண்டு வருது. அது வந்து சூரியனை வந்து மேகம் மறைக்கிற நிழல். எப்படி இருக்கு பாருங்க, அப்படியே மூவ் ஆகி கொண்டு போகுது. அப்படியே மூவ் ஆகி வருது பாருங்க. பாருங்க மக்களே, பாருங்க எப்படி இருக்கு இந்த இடம். பாருங்க எப்படி இருக்குன்னு. தூரமாக ஒரு இடத்துல போட்டோ போல் சத்தம் கேட்குது, ஆனால் தண்ணியும் பெருகுது. போட்டோ போல்ஸ் எங்கே இருக்குன்னு தெரியல. கிட்டத்தட்ட ரெண்டு கிலோமீட்டருக்கு கூட நாங்கள் நடந்து வந்துட்டோம். பார்ப்போம் எங்கே இருக்குன்னு.
මමත් නෑ මෙයාගේ සයිස් එක.
இந்த மலையை பாருங்க, இது வந்து கிரவல் மலை. அப்படியே ஒப்போசிட்டாக பாருங்க, கருங்கல் மலை இருக்குது. கிரனட் கிருநெட் மலை பாருங்க, எல்லாம் கிருநெட் மலை. அதில் இருந்தால் வாட்டர் ஃபால்ஸ் இந்த சவுண்ட் கேட்குது அந்த ஓடைக்குள்ளே. இப்போ நான் மூன்று கிலோமீட்டர் நடந்து ஏறி இறங்கி இப்போ தான் வாட்டர் ஃபால்ஸு கிட்ட வந்திருக்கிறேன். சவுண்ட் கேட்குது. வாங்க உள்ளுக்குள்ளே போய் பார்க்கலாம் வாங்க. பார்த்தீங்கன்னா பேக்கர் நீர்வீழ்ச்சிக்கு வந்து இந்த ஸ்டெப்ஸெல்லாம் இறங்கி போகணும். சரியான கஷ்டம். உங்களுக்கு நீர்வீழ்ச்சி சத்தம் கேட்குமான்னு நினைக்கிறேன். போயிட்டு திருப்பி ரிட்டர்ன் இதெல்லாம் வரணும்னு நினைக்கிறேன். பாருங்க எவ்வளோ சத்தம் கேட்குது அம்மாளே. வாங்க ஒரு நீர்வீழ்ச்சியை பார்த்துட்டு வருவா. இந்த போகிற பாதையை பாருங்க எப்படி எடுத்திருக்கான். கொங்குரீட்டெல்லாம் போட்டு மினக்கட்டு செஞ்சுருக்கான். அம்மா நீர்வீழ்ச்சி தெரியுதா உங்களுக்கு எப்படி இருக்குண்டு? பெரிய சத்தமாக இருக்குது.
இங்க பாருங்க எப்படி இருக்கு நீர்வீழ்ச்சியாண்டு. அம்மாலே இந்த போயக பார்த்து போனோம். இங்கே பாருங்க எப்படி இருக்கு அம்மாலே. பாருங்க நீர்வீழ்ச்சி. நான் ரசிக்கணும் துவானக்கு. பாருங்க எப்படி இருக்கு பாருங்க அம்மாலே. இதே இவ்வளவு பெரிய சத்தம்னா பெரிய பெரிய நீர்வீழ்ச்சியில இவ்வளவு சத்தமா இருக்கும்.